கண்டிப்பாக இது வந்து நாளைக்கு நமக்கு இன்னைக்கு ராத்திரி ஏதோ பிரச்சனை எமர்ஜென்சி ஆயிடுத்து, இதுக்கு நாம கடன் வாங்க முடியுமான்னா கஷ்டம்தான். அனைத்து ஆபரணங்கள் நம்ம போட்டிருக்கிற அனைத்து நகைகள் ஆபரணங்களுக்கு வந்து தங்க நகை கடன் கொடுக்கப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லை சார்.
ம்.
நம்ம ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கே தமிழ்நாட்டுல வந்து மக்கள் வந்து வறுமை கோட்டிற்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்க என்ன ஒரு கிலோ கோல்டை வச்சு இருநூறு பேர் வாங்குறாங்க வச்சுக்கோங்க.
ம்.
இருநூறு கிலோ தங்கத்தை வந்து நீங்க எப்படி ஒரு சாதாரண ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பு பெட்டகம் இருந்தாலும் எப்படி அங்க வைக்க முடியும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
நம்ம உங்களுக்கு தெரியும் இங்க இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென்ட்ரலைஸ்ட் லாக்கர் மோர் ப்ரொடெக்டட் இடத்துல வைப்பாங்க பெரிய பெரிய வங்கிகள்.
ம். ம்.
என் நகை யாரோ திருடி போயிட்டு இன்னொருத்தவர் கடையில வச்சுட்டான்னா நமக்கு நகையும் போச்சு, அந்த அந்த பணமும் திரும்பி நமக்கு வராது இல்லைங்களா? சோ பணமும் அவன் எடுத்துன்னு போயிடுவான், நகையும் போச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இத மாதிரியான திருட்டுகளை தடுப்பதற்காகவும் திருட்டு நகைகள் மூலமாக அடகு வைத்து அந்த அடகு சந்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கோடி இருக்குன்றாங்க இல்லையா, அதெல்லாம் குறைக்கணும். அந்த அஞ்சு லட்சம் கோடின்றது இங்க ஒரு லட்சம் கோடி தான் இருக்கு. அரசாங்கம் கொடுக்கின்ற கடன் ஒரு லட்சம் கோடி தான் இருக்கு. இதுதான் வந்து மக்களுக்கு வந்து பயனளிக்க வேண்டும் என்றதுக்காக இந்த ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு மிக முக்கியமான கரண்ட் டாபிக், அதனால நம்ம ஆடிட்டர் சுப்பிரமணியம் அவர்களை கூப்பிட்டிருக்கோம். ShreeTV நேயர்களுக்கு மிகவும் பரிச்சயமானவர். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ராஜேஷ்.
ஆஹ் உங்களை கூப்பிட்டுருக்கங்கிறதுனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கரண்ட் டாபிக்ங்கிறதுனாலே நீங்க குறிப்பட்டிருக்கும் உங்களுக்கு. ஏன்னா இப்ப மீடியாக்கள் அதை வச்சுதான் மத்திய அரசை தொடர்ந்து இப்ப அடுத்த ஒரு வாரத்துக்கு இதை வச்சுதான் பேச போறாங்க அப்படின்னு பாக்குறோம். என்னன்னா ஆர்பிஐ புதுசாக ஒரு ஒன்பது ரூல்ஸ் இது பண்ணியிருக்காங்க, குறிப்பாக நகைக்கடன் சம்பந்தமாக.
கொண்டு வந்திருக்காங்க.
அதுல என்னன்னா பியூரிட்டி சர்டிபிகேட் வாங்கணுங்கிறாங்க. அந்த நகை என்னதா அப்படிங்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிற அது ஒரு வற்ப வற்புறுத்துறாங்க. அதை விட முதல்ல வந்து ஒரு கிராமுக்கு எண்பது சதவீதம் அப்படிங்கிறது லோன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்கன்னா இனிமே எழுநூத்தி ஐம்பது ரூபா தான் கொடுப்பாங்க அப்படிங்கிறது மாதிரி சொல்றாங்க. இது போன்ற பல நெருக்கடிகள் இருக்குது. அதனாலதான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஆர்பிஐயுடைய இந்த வழிகாட்டு அந்த வரைவு இதை வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆஸ் ஏ ஆடிட்டரா நீங்களும் கூட நிறைய பேங்கிங் செக்டாருக்கு நீங்க அட்வைசரா இருந்திருக்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது மத்திய அரசு இந்த புதிய புதிய விதிமுறைகளை போட்டதை வாபஸ் வாங்கணும்னு சொல்ல மாட்டாங்க, ஒன்றிய அரசு போட்ட விதிமுறைகளை வாபஸ் வாங்கணும்னுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான சித்தாந்தத்துல இருக்கிறவங்களுக்கு தான் இந்த என்ன நீங்க வந்து எந்த புதிய பாலிசி கொண்டு வந்தாலும் கொள்கைகளை கொண்டு வந்தாலும் அதுல ஏதாவது ஒரு இக்கண்ணாவை கண்டுபிடிச்சு இதுல வந்து தப்பு தவறு, எங்க வந்து மத்தியில வந்து எங்களை கூட்டாட்சி மூலமாக நசுக்குகிறார்கள், இப்படியே தான் போயிட்டு இருப்பாங்க. ஓகே, அரசியலை தான் நம்ம வந்து நிதர்சனத்துக்கு வந்துருவோம். அதாவது ஏன் வந்து எண்பது முதல்ல ஒவ்வொன்றா பேசுவோம் நம்ம. எண்பது சதவிகிதத்துல இருந்து எழுபத்தஞ்சு சதவிகிதமாக இந்த மார்க்கெட் வேல்யூ குறைச்சிருக்காங்க.
ம். ஓ!
இந்த லோன் டு வேல்யூன்னு சொல்லுவாங்க.
ம்.
Loan to Value குறைச்சதற்குண்டான காரணம் எல்டிவின்னு சொல்லுவாங்க.
late.
அதான் கொரோனா காலகட்டத்துல எண்பது சதவீதம்னு உயர்த்தினாங்க. அப்போ ஒரு கிராமோட விலை கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய் இருந்தது.
ம்.
சரிங்களா? ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய் இருக்கும். ஐயாயிரம் ரூபான்னு வச்சுப்போம் நம்ம, ஒரு ஈஸியா கணக்குக்கு ஐயாயிரம் ரூபாய் வச்சுப்போம். ஸோ எண்பது சதவிகிதம் ஒருத்தர் வந்து அன்னைக்கு தேதியில லோன் வாங்கினார் அப்படின்னா நாலாயிரம் ரூபாய் அவருக்கு கிடைச்சிருக்கும். ஸோ இன்னைக்கு என்ன பாக்குறாங்கன்னா அது எழுபத்தஞ்சு சதவீதமா குறைச்சிருக்காங்க. ஏன் எழுபத்தஞ்சு சதவீதம் குறைச்சிருக்காங்கன்னா, தங்கம் விலை வந்து அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாயாக இருந்தது, இன்னைக்கு வந்து எனிவேர் பிட்வீன் எட்டாயிரத்தி எட்நூறு, எட்டாயிரத்தி தொள்ளாயிரம், ஒன்பதாயிரத்துல தாண்டி போச்சு.
ஓகே.
இப்போ ஒன்பதாயிரத்துக்கு கீழே வந்திருக்கு.
ம். இப்ப கொஞ்சம் இருக்கு.
ஒன்பதாயிரம் ரூபான்னு வச்சுப்போம். ஆமா, ஒன்பதாயிரம் ரூபான்னு வச்சுப்போம். இப்போ ஒன்பதாயிரத்துல பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கிட்ட கிடைக்கும்.
ம்.
ஸோ ஒரே கிராம் அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபாயாக கடனை பெற்று பெற்றுக் கொடுத்த அந்த ஒரு கிராம் தங்க நாணயம் இன்னைக்கு ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஏழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குது அப்படின்னா ஒரு நல்ல ஒரு விலை உயர்ந்திருக்கு இல்லையா?
ம்.
அதுல அந்த விலை ஏற்றத்தினால உங்களுக்கு வந்து லோன் வந்து உயர்கிறது.
ஆமா.
ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா அந்த எண்பதை வந்து எழுபத்தைந்தா குறைத்ததுக்கு உண்டான காரணம் அதுதான்.
ஓகே.
அது குறைத்ததுனால நீங்கள் உங்களோட லோன் எலிஜிபிள் அமௌண்ட் குறையாது. அந்த ஏழாயிரத்தி ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் வந்து உயர்ந்து இருக்குது.
ஓகே.
அன்னைக்கு நம்ம வந்து நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கின லோன் வந்து அதே ஒரு கிராம் தங்கம் இன்னைக்கு வந்து நமக்கு ஆறாயிரத்தி எட்நூறு ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் கிடைக்குது.
ம்.
ஸோ மூவாயிரம் நமக்கு உயர்ந்துதான் வருகிறது. இது குறைச்சதுனால எந்த விதமான பாதிப்பும் மக்களுக்கு கிடையாது. ஒண்ணு.
ஓகே.
ஏன்னா வந்து வருஷா வருஷம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு சதவீதம் ஆன் ஆவரேஜ் வந்து தங்க நகை வந்து மேல போ அந்த கிராம் ஒரு கிராமோட விலை வந்து மேல போய்கொண்டே இருக்கிறது. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இந்த எழுபத்தஞ்சு சதவீதம் என்பது அப்படியே உயர்ந்து கொண்டே தான் போகும். தங்கத்தோட விலை உயர உயர நம்மளோட கொள்முதல் விலை உயராது. ஏன்னா நம்மள்ட்ட கையில ஒரு கிராம் இல்லை ஒரு பவுன் கோல்டு இருக்கும்போது நம்மளோட கொள்முதல் விலை உயர போவதில்லை.
ஓ! ம்.
ஸோ அது மேல வாங்க போகின்ற லோனோட விலை தான், லோனோட இதுதான் வந்து வேல்யூ தான் நமக்கு ஏற போகிறது. ஆட்டோமேட்டிக்கா இங்க பத்து சதவீதம் பன்னெண்டு சதவீதம் போச்சு அப்படின்னா கூட நமக்கு வந்து ஒரு ஏழு ஏழாயிரமோ எட்டாயிரமோ கிடைக்க ஆரம்பிக்கும் ஒரு ஒரு பவுனுக்கு.
ம்.
ஸோ அதன் அடிப்படையில தான் வந்து லோனை வந்து குறைச்சாங்க, லோனோட பர்சன்டேஜை குறைச்சாங்க.
சரி.
சராசரியா பார்த்தீங்கன்னா எந்த பிசினஸ் எந்த இதுல எடுத்தாலும் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் வந்து மார்ஜின் மணி வந்து யார் லோன் வாங்குறாங்களோ அவங்க கொண்டு வரணும். லோன் கொடுக்குறவங்க எழுபத்தஞ்சு சதவீதம் போடுவாங்க.
ம்.
அப்படிதான் வந்து எந்த ஒரு பிசினஸ் லோனுமே வந்து கடைபிடிக்கப்படும்.
ம். பெஸ்ட்.
பிசினஸ் லோனுக்கே அப்படின்ற போது இதெல்லாம் வந்து கன்சம்ஷன் லோன் சொல்லுவாங்க, நுகர்வுக்காக வாங்குகின்ற லோன். அப்போ இன்னும் மார்ஜின் மணி ஜாஸ்தியா தான் இருக்கணும் ஆக்சுவலாவே. ஏன்னா பிசினஸ் லோன் வாங்கினீங்கன்னா பிசினஸ்ல உங்களுக்கு இன்கம் வரப்போகுது, அது மூலமா நீங்க இன்ட்ரெஸ்ட் அடைக்க போறீங்க, பிரின்சிபலையும் அடைப்பீங்க அப்படின்ற போது அந்த மார்ஜின் மணி வந்து குறைவா குறைவா வச்சிருப்பாங்க.
ம்.
இது கன்சம்ஷன் லோன் அப்படின்ற போது எனக்கு இந்த லோனை வைத்து நான் இதை வருமானம் எதுவும் நான் ஈட்ட போவதில்லை, என்னோட அன்றாட தேவைகளுக்காக நான் வந்து இதை உபயோகப்படுத்த போகிறேன் அப்படின்னா அப்புறமா எனக்கு வேலை கிடைச்சி இல்லை புதிதாக பிசினஸ் தொடங்கி வேற ஆதாயங்கள் மூலமாக பண்ணும்போது அந்த லோன் அடைக்க முடியும். அப்போ வந்து இது முக்காவாசி இந்த லோன் வந்து அடைக்கப்படாமலே போயிடும் அப்படின்ற காரணத்துக்காக தான் மார்ஜின் மணியும் வச்சிருக்கிறாங்க. எழுபத்தஞ்சு சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் மார்ஜின் மணி, எழுபத்தஞ்சு சதவீதம் வந்து லோன் கொடுக்கின்ற அந்த வங்கிகள் கொடுப்பாங்க. ஸோ இந்த லாஜிக்ல தான் இந்த எழுபத்தஞ்சுன்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ இதுல ஒன்னே ஒன்று என்ன வரும் அப்படின்னா, இந்த உங்களுக்கு எல்லா நேயர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, கோல்டு எவ்வளோ தங்க நகை வந்து செயின் பறிப்பு, வீட்டுல வந்து ஜன்னல் வழியா வந்து எவ்வளவு பேர் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஸோ அந்த கொள்ளையடிச்சிட்டு போன நகைகளை என்ன பண்ணுவாங்க அந்த திருடர்கள்? என்ன பண்ணுவாங்க? இந்த பொண்டாட்டி பிள்ளைக்கா போட்டு அழகு பார்ப்பான், அவ்வளவு நகை அவன் போடுவானா அங்க? அது என்ன பண்ணுவான், போயிட்டாங்கன்னா வட்டி கடையிலயோ இல்லை பேங்க்லயோ போயிட்டு அடமானம் வைப்பான். ரைட்டுங்களா? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா எனக்கு திருநெல்வேலி பக்கத்துல செங்கோட்டை மாவட்டத்துல எல்லாம் வந்து ஒரு சகோதரிக்கு வந்து ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்னாடி கொரோனா முடிஞ்சு வெளியில வரத்துக்கு போது பாத்தீங்கன்னா ஒரு பத்து பவுன் பன்னெண்டு பவுன் செயின்லாம் காணாம போச்சு. இன்னைக்கு நம்ம தேடிக்கொண்டிருக்கிறோம், எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க, எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஸோ இந்த மாதிரி திருட்டு போன நகைகளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி திருடர்கள் வந்து அங்க அடமானம் வச்சுட்டு தப்பிச்சு போயிட்டே இருப்பாங்க. அவன் பணத்தை வாங்கி ஜோபில போட்டு போயிட்டே இருப்பான். அதை தடுப்பதற்காக என்ன பண்ணினாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து ஒரு ஓனர்ஷிப் சர்டிபிகேட், அதாவது இந்த நகை ஆபரணம் வந்து உங்களுடையதானா அப்படின்றதுக்கு ஆதாரம் நீங்க கொடுங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
அதுக்கு நம்ம கடையில வாங்கின ரசீதை கொடுக்கலாம். இல்லைங்க எனக்கு பூர்வ என்னோட இது தாய் தந்தையிட்டேருந்து வந்தது பூர்வீக சொத்து அப்படின்னீங்கன்னா வந்து பூர்வீக சொத்துன்னு சொல்லலாம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ம். ஆமா. தாய் தந்தைட்டேருந்து ஆ, பூர்வீக சொத்து.
அதுக்கு நம்ம வந்து ஒரு டிக்ளரேஷன் மாதிரி கொடுத்துக்கலாம்.
ஆ.
அது அவங்க பார்த்தா அந்த அந்த தரவுகள் இருக்கும், அது யாராவது விட்னஸ் போடுவாங்க.
ம்.
அதை பார்த்து அவர்களை கண்டுபிடித்து விட்டு ஒரு தடவை தான் செய்யணுங்க.
ம்.
முதல் தடவை நீங்க ஒரு வாட்டி வச்சுட்டீங்க அப்படின்னா அந்த லோன் லோன் வாங்குவதற்காக அந்த தரவுகளை கொடுத்துட்டீங்கன்னா அது நம்மள்ட்ட தான் இருக்க போகுது, பேங்க்லயும் வங்கிகள தான் இருக்க போகுது.
ம். ம்.
அடுத்த தடவை கடன் வாங்கும் போதற்கு இதே ஆபரணங்களை வந்து உபயோகப்படுத்திக் கொள்ளலாம்.
இப்ப இதுவே இப்ப இப்ப இப்போ ஒரு பேங்க்ல நம்ம வாங்கியிருக்கோம், அடுத்த முறை வந்து இன்னொரு பேங்க்ல வாங்கினா அவங்களுக்கும் இதே போல டிக்ளரேஷன் கொடுக்கறது மாதிரி இருக்குமா, இல்ல ஏற்கனவே இருக்கிற அந்த ஒரு இதே போதுமா?
இல்ல இல்ல தனித்தனியா கொடுக்க வேண்டும்.
ம்.
ஏன்னா நம்மள்ட்ட காப்பி இருக்க போது இன்னைக்கு இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டுல வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்ல நமக்கு எல்லாமே வச்சிருக்கிறோம்.
காப்பி இருக்குது. ம். Okay. Ah.
காப்பி கொடுத்தா போறோம், அவங்க Original கேட்க மாட்டாங்க.
Okay. Okay. Original. Okay.
Copy கொடுத்தா போறோம், உங்களுக்கு ஒரிஜினலா கேட்கவே மாட்டாங்க, காப்பி கொடுத்தா போறோம். ஸோ அந்த காப்பியை காமிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த நகை வந்து நம்மளோடது தான்.
சரி.
நம்ம நகை, என் நகையை போய் நீங்க அடமானம் வச்சு பணம் வாங்கிட முடியாது.
ம்.
இல்லை நீங்க உங்க நகையை நான் வச்சு அடமானம் வாங்கிடக்கூடாது இல்லைங்களா? அப்புறம் அது வந்து என்ன ஆகும், காலாவதியா போயிடும். இப்போ கடன் கொடுத்தவர்களுக்கு என்ன நோக்கம், அந்த பணம்
சார், இப்ப ஒரு ஒரு இதுக்காக கேட்கிறேன். இல்ல, இப்ப ஒரு சில பேர் ஆத்திர அவசரத்துக்கு அஹ், நண்பர்கள் கூட உதவி பண்றாங்க. இப்ப எனக்கு ஏதோ ஒரு தேவை இருக்குன்னா என்னுடைய டைரக்ட் பிளட் ரிலேஷன் கூட இல்லாம மத்தவங்க கூட சில பேர் ஹெல்ப் பண்றாங்க, அவங்களுடைய நகையே கொடுத்து ஹெல்ப் பண்றாங்கன்னா அதை நான் எப்படி பயன்படுத்த முடியுங்கிறது ஒரு இது கேள்வி.
ஆ இல்ல, அதாவது அவங்க தான் வாங்கி கொடுக்கணும் உங்களுக்கு. அதாவது கையெழுத்து போடுறது வந்து இப்போ வந்து அவங்க வெறும்னா வந்து உங்க நகை கொடுத்து நீங்க போய் அடமானம் வைக்க முடியாது, சரிங்களா?
ம்.
அவர்கள் வந்து அவங்க அடமானம் வைத்து, ஏன்னா பொருள் வந்து பொருளுக்கு உரியவர் யாரோ அவர் தான். அவர் அடமானம் வச்சுட்டார் அப்படின்னா அந்த பணத்தை உங்களுக்கு வாங்கி கொடுத்தார் அப்படின்னா நீங்க வந்து அடைப்பதற்கு வந்து உங்களுக்கு வந்து முழு உரிமை இருக்கு. நீங்க அவர்கிட்ட பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னா அவர் மீண்டும் போய் அடைப்பார். இல்லைன்னா வந்து என்ன ஆகும்னா இப்போ நீங்க ஓகே ம்
இல்ல எனக்கு அதுல வந்து இல்ல இப்ப ஆனா எனக்கு அதுல ஒரு பங்கு இல்லாமல் போயிடுதுல்ல. என்னால கூட ஏமாத்த கூட முடியுங்கிற ஒரு சூழல் இருக்கிறப்ப, அந்த நம்பிக்கை இல்லாத பட்சத்துல அவங்க உதவி செய்ய கூட வரமாட்டாங்க தானே?
அப்படி இல்லை, அதாவது நீங்க ரெண்டு ரெண்டு விஷயமாவும் இருக்குது.
ஆ.
நகையை கொடுத்தாலும் அதே அதே கதை தான் உங்களுக்கு, ஏமாத்திட்டும் போகலாம் இல்லைங்களா?
ஆ.
எல்லாமே ஒண்ணுதான். அதாவது இங்க என்ன சொல்றோம்னா இதன் மூலமாக உரியவர்களுக்கு தான் கடன் கொடுக்கப்படுகிறது ஒண்ணு.
ம்.
ரெண்டாவது வந்து அந்த உரியவர்கள் வந்து அந்த நகை வந்து தரமான நகையா அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்கணும். நம்ம எத்தனையோ நகை கடையில பார்த்துருக்குறோம் நம்ம, சரிங்களா? இருபத்தி ரெண்டு கேரட்டுன்னு உருக்கி பார்த்தா பதினஞ்சு பதினாறு தான் இருக்கும்.
ம்.
அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அவங்க நம்பி ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க ஒரு கிராமுக்கு அப்படின்னு சொல்லும் போது அதை நீங்க அப்புறமா வந்து உருக்கி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரத்துக்கு உண்டான மதிப்பு தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கள்ள நகைகளை வந்து கண்டுபிடிப்பதற்காகவும் ஓனர்ஷிப் சர்டிபிகேட் உங்களோட தான்றது இது பண்றதுக்கு ப்ரூவ் பண்றதுக்கு ஓனர்ஷிப் சர்டிபிகேட், அந்த தர பியூரிட்டி ஆஃப் the gold அதை வந்து நிரூபிப்பதற்கான பியூரிட்டி
இந்த பியூரிட்டி சர்டிபிகேட் எங்க வாங்குறது? அது எங்க வாங்கணும்?
பியூரிட்டி சர்டிபிகேட் நிறைய இல்ல, அதுதான் நம்ம இது நிறைய இருக்கு.
ஆ.
இந்த நம்ம இது வா நகை வாங்கும் போதே வந்து அவங்க டுவெண்ட்டி டூ கேரட் இல்ல டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டுக்கு உண்டான அந்த ஹால்மார்க் சர்டிபிகேட்லாம் கொடுத்துட்றாங்க அவங்க.
ஆ.
அதை வாங்கி பத்திரமா வச்சுக்கலாம்.
ஹால்மார்க்ஸ். ஆமாமா.
ஹால்மார்க் சர்டிபிகேட் பத்திரமா வாங்கி வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே.
ஆனா இன்னும் I think R B I வந்து இப்பதான் அது ஒரு டிராஃப்ட் சர்க்குலர் தானே கொடுத்துருக்காங்க.
ஆ ஓகே.
ப்ராபப்ளி வந்து இதுக்கு உண்டான ஒரு அசோசியேஷன் அசோசியேஷன் வந்து எந்த இடத்துல போயிட்டு இதுக்கு தரவு சான்றிதழ் வாங்க முடியும்னு ஒரு கிளாரிபிகேஷன் கொடுப்பாங்க.
ம்.
இல்ல அந்தந்த வங்கிகளுக்கு உண்டான ஒரு இவங்க இருப்பாங்க, கோல்டு மர்ச்சன்ட்ஸ் இருப்பாங்க.
ம்.
எப்படி வந்து நம்ம லேண்ட் சர்வே பண்றதுக்கு ஒரு வேல்யூவேஷனுக்கு வந்து ஒரு வேல்யூவேஷன் இன்ஜினியர் இருக்கிற மாதிரி, ஸோ தங்கத்தை ஆராய்ந்து அதுக்குண்டான தரத்தை வந்து உறுதி செய்வதற்கு உண்டான ஒரு இவங்களும் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து அது மாதிரி எம்பேனல் பண்ணி வச்சுப்பாங்க ஒரு ஒரு பேங்க்ல.
ம். ம்.
அவங்கள்ட்ட போய் நம்ம சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கலாம்.
ம்.
எஸ், கண்டிப்பாக இது வந்து நாளைக்கு நமக்கு இன்னைக்கு ராத்திரி ஏதோ பிரச்சனை எமர்ஜென்சி ஆயிடுத்து இதுக்கு நாம கடன் வாங்க முடியுமான்னா கஷ்டம்தான். அது வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் ஒத்துக்கொள்ள வேண்டிய விஷயம்.
ஆ. அந்த ஒரு சிக்கல் இருக்கு.
ஆனா நீங்க அந்த சேட் ஆனா அந்த சேட்டு கடையில போய் வச்சீங்கன்னா இருபத்தஞ்சு சதவிகிதம், இதே வங்கிகளை வச்சீங்கன்னா எட்டுல இருந்து பத்து சதவீதம்.
ம்.
அந்த பதினஞ்சு சதவிகிதம் வந்து உங்களுக்கு சேவிங்ஸ் வேணுமா, இல்லைன்னா வந்து நீங்க வந்து நான் வந்து இன்னைக்கு ராத்திரியே எனக்கு பணம் வேணும்னு சொல்லி இப்பயே போய் அடமானம் வைக்கிறதுல வந்து எனக்கு கிடைக்கின்ற பணத்தை வச்சு நான் வந்து லாபம் பெறுவதுதான் எது உங்களுக்கு வேணும்? So that is a pain, yes. ஆனா அந்த பெயினால வருகின்ற லாபம் எனக்கு பதினஞ்சு சதவிகிதம் வட்டியில.
ம்.
அதாவது எப்பவுமே வந்து உங்களுக்கு அந்த எமர்ஜென்சி வந்துடாது இல்லைங்களா?
ஆ.
எப்பயாவது வரப்போகின்ற எமர்ஜென்சிக்காக தான் வந்து நம்ம வந்து ரூல்ஸ் போட முடியாது.
ஆமா.
ஸோ அதனாலதான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு திருட்டு நகைகளை அடமானம் வைப்பதை தடுப்பதற்காகவும் அந்த increasing in golden value gold value மேல போயின்றதுனால அந்த மார்க்கெட் வேல்யூ மார்க்கெட் வேல்யூ இணைத்து அந்த லோன் டு வேல்யூ கொண்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் வந்து இந்த சர்க்குலர்ல மிக முக்கியமாக பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆ. இப்ப அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, ஆர்பிஐ நோட்டிஃபை பண்ணக்கூடிய தங்க நகை வகைகளுக்கு தான் கடன் கொடுக்கணும். நம்ம சாக்குறோம் ஆத்திரம் அவசரத்துக்கு வைக்கிறவங்க தாலி கொடி முதற்கொண்டு கொடுக்கக்கூடிய அந்த அடமானம் வைக்கக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்குறோம். மோதிரத்துலேருந்து என்னென்ன இருக்குதோ எல்லாம் வச்சிருவாங்க. ஆனா இப்ப அவங்க இனிமே நாங்க என்ன நகைகள் வாங்கணுங்கிறதையும் நாங்க நோட்டிஃபை பண்ணுவோம், அதற்கு மட்டும்தான் கடன் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கிறது. அது பாதிப்பு வராதா?
இல்ல இல்ல அது தவறான புரிதல் ஆக்சுவலா. அதுதான் வந்து நம்ம சி எப்பவுமே இந்த மீடியாக்கள் வந்து நீங்க சொல்ற மாதிரி இந்த ஒன்றிய அரசுகள்ல வந்து எதிர்க்கிற மீடியாக்கள் வந்து இத மாதிரியான ஒரு ஆஹ் மடைமாற்றம் நிகழ்ச்சி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அனைத்து ஆபரணங்கள் நம்ம போட்டிருக்கிற அனைத்து நகைகள் ஆபரணங்களுக்கு வந்து தங்க நகை கடன் கொடுக்கப்படும், அதுல மாற்று கருத்தே இல்லை.
ம். ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கோல்டு காயின் மட்டும் இது வரைக்கும் கோல்டு காயினுக்கு வந்து கடன் கொடுக்காம இருந்திருந்தாங்க.
ஆ.
அந்த கோல்டு காயின் வந்து பேங்க்ஸ் ரிலீஸ் பண்ற கோல்டு காயினுக்கு இப்ப கடன் கொடுக்கலாம் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
ஏன்னா கோல்டு காயின் என்ன பாத்தீங்கன்னா அது அதுலயும் இந்த மாதிரியான இஷ்யூ எல்லாம் வரும். கோல்டு காயின்ல தான் இந்த மாதிரி இஷ்யூ வரும்.
ஓகே.
அதாவது கள்ள தங்கம் வந்து வச்சு உபயோகித்து இல்லை வெள்ளியை நிறைய சேர்த்து விட்டு கள்ள நாணயம் பண்ணிடுவாங்க அவங்க.
ஓகே. ம்.
ஸோ அதனால என்ன ஆகும்னா அந்த லெண்டர்ஸ் யாரெல்லாம் பணம் கொடுக்குறாங்களோ ஒரு நிறைய வந்து அவங்களுக்கு இழப்பு ஏற்பட்டு கொண்டிருக்குது.
ம்.
அதனால நான் சொல்றாங்க, பேங்க்ஸ் மூலமாக கோல்டு காயின்ஸ் வாங்கினீங்க அப்படின்னா அந்த கோல்டு காயின்ஸுக்கு இந்த கடன் வந்து இந்த சர்க்குலர் செல்லுபடியாகும். அதாவது தங்க நகை வந்து எந்த ஆபரணங்களுக்கு வேணா நீங்க வாங்கிக்கலாம். பிளஸ் இந்த gold coin issued by the banks, அவர்கள் இஷ்யூ பண்ண கோல்டு காயினுக்காகவும் நீங்க லோனை வந்து அடமானம் வைத்து வங்கிகள்ல வாங்கிக்கலாம். அதுதான் கிளாரிபிகேஷன் கொடுத்துருக்காங்க அவங்க.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரியல் எஸ்டேட்ல ஒரு பெரிய தொகையில ஒரு இடம் வாங்குறாங்க, ஏதோ வாங்குறாங்கங்கிறப்ப அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய அதிகப்படியான நகைகளோ ஆபரணங்களை வைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ குரோர்ஸ் லெவல்ல போகுது, அதுல பாதி மட்டும் கே இதாக கொடுத்துட்டு செக்கை கொடுத்துட்டு பாக்கி இந்த லோன் வாங்கி தான் பண்ணணும் அப்படிங்கிறப்ப ஒரு கிலோவுக்கு மேல கூட அவங்கள்ட்ட ஒருவேளை நகை இருந்ததுன்னா அதை பண்ணி வாங்க போறாங்க. ஆனா இப்ப இந்த ரெஸ்ட்ரிக்ஷன் ஒரு கிலோ அப்படிங்கும் பொழுது பெரிய அளவில் நகை அந்த லோன் வாங்கக்கூடியவங்களுக்கு இது பாதிப்பு ஏற்படுத்தாது.
கண்டிப்பா ஏற்படுத்தாதுங்க சார். நம்ம ஒரு கிலோ அரிசி வாங்குறதுக்கே தமிழ்நாட்டுல வந்து மக்கள் வந்து வறுமை கோட்டிற்கு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
நீங்க என்ன ஒரு கிலோ கோல்டை வச்சு இங்க இருக்கிற கடைக்கோழி தமிழ் குடிமகன் வந்து கடன் வாங்க போறான்னு சொல்றீங்க நீங்க சார்?
ஆ.
ஒரு கிலோ கோல்டு வந்து
இல்ல ஒரு ஜி ஸ்கொயர்ல ஒருத்தன் வாங்குறான், ஜி ஸ்கொயர்ல ஒருத்தன் இடம் வாங்கணும்னு நினைக்கிறான்னு செய்யுங்க.
ஆயிரம் கிராம் கோல்டு சார்.
ஆ, ஆ,
ஜி ஸ்கொயர்ல இடம் வாங்குறவன் வந்து நம்ம தங்க நகை அடமானச்ச வாங்க போறான்.
ஆ.
என்ன சார் நீங்க?
இல்ல ஒருவேளை ஆ, ஒருவேளை அவனுக்கு தேவைப்பட்டதுன்னா.
அதாவது இல்ல இல்ல கரெக்ட்,
ஆ.
இல்ல தேவைப்பட்டதுன்னா அதற்குண்டான வழிபாடு வழிமுறைகள் நிறைய வச்சிருக்காங்க அவங்க.
ம்.
அவங்களுக்கு தெரியும் எப்படி வாங்கிக்கணும்ன்றது.
ம்.
இது வந்து சாதாரண குடிமகன்களுக்கு வந்து இது வந்து இதன் மூலமாக கண்டிப்பாக அந்த ஒரு அது இது இதை யாரும் மிஸ்யூஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க சொல்ற மாதிரியே இப்போ நிறைய வந்து டன் டன்னா கோல்டு வச்சிருக்கிறவங்க வந்து தங்க நகை எதுக்கு கொடுக்குறாங்கன்னா எட்டுல இருந்து பத்து சதவிகிதத்துக்குள்ள ப்ரையாரிட்டி செக்டர் யாருக்கு தேவையோ அவர்களுக்கு கொடுப்பதற்காக தான் வங்கிகள் வந்து நம்மள மாதிரி ஆள்கிட்ட இருந்து பிக்சட் டெபாசிட்டை வாங்கி பொதுமக்கள்கிட்ட பிக்சட் டெபாசிட்டை வாங்கி அதன் மூலமாக வந்து அவர்களுக்கு பணம் கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
சரிங்களா? ஸோ அது ப்ரையாரிட்டி செக்டர்ல பார்க்கணும்.
ம்.
ஸோ ஒரு கிலோ தங்கத்தை வந்து அடமானம் வச்சு வாங்குறவன் வந்து ப்ரையாரிட்டி செக்டரா இருப்பாங்களா? இல்ல, பல மிகப்பெரிய தொழிலதிபர்களாக இருப்பாங்க.
ம்.
அதனால ஒரு கேப் கொண்டு வந்திருக்கிறாங்க அவங்க. ஸோ அதுவும் வந்து கோல்டு காயின் இருக்கிறவங்க வந்து ஐம்பது கிராம் காயினுக்கு மேல இருக்கக்கூடாது.
ம்.
வெள்ளிக்கு வந்து வெள்ளியை இப்போ உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
இந்த இதுல வந்து சர்க்குலர்ல வந்து வெள்ளியை வைத்து நீங்க வெள்ளியை கொண்டு வந்திருக்கிறாங்க.
இப்ப வெள்ளி கொண்டு வந்திருக்காங்க.
வெள்ளிலேயே ஒரு பியூரிட்டி கொண்டு வந்திருக்காங்க. நைன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ்னு ஒரு பியூரிட்டியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ஐநூறு கிராம் வெள்ளியை வந்து நீங்க வச்சு அடமானம் வைத்து வாங்கிக்கலாம். சரி, அதாவது இந்த தங்க நகை எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அத்தியாவசிய தேவைக்காக இருக்க வேண்டும். அதுவும் வந்து சாதாரண குடிமகனுக்கு வந்து அவனோட வாழ்க்கையில ஏதாவது ஒரு எமர்ஜென்சி வருதோ, ஏதாவது ஒரு கல்யாணம் பண்ண போறாங்க, இல்லைன்னா வந்து எஜுகேஷன் போக போறாங்க, அதற்காக மட்டுமே இதை மாதிரி வச்சுக்கணும். இது நீங்க பெரிய பிசினஸ் நடத்துறதுக்காகவும் பெரிய பெரிய வீடு வாங்க வீடு வாங்குறதுக்கு வந்து உங்களுக்கு அந்த வீடையே அடமானம் வச்சு எடுத்துட்டு போயிடுவாங்க அவங்க, இல்லைங்களா? ஸோ கோடிக்கணக்கில் நீங்க சொல்ற மாதிரி அந்த இடத்துல கோடிக்கணக்கில் இருக்கும், ரெண்டு மூணு கோடி சத சாதாரணமா இருக்கும்.
ம்.
ஸோ அவர்களுக்கு வந்து இந்த செக்டார் மூலமாக லோன் கொடுக்க கூடாது. அது வந்து இந்த இந்த செக்டார் இந்த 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 ஸ்கீமோட நோக்கமும் அல்ல. ஸோ அதை அதனாலதான் அதை மனசுல கொண்டுதான் அவங்க வந்து ஒரு கிராம் ஒரு ஒரு கிலோ கோல்டு வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் அது மிக உயரிய வந்து இதுன்னு நினைக்கிறேன், நம்பர் நினைக்கிறேன். ப்ராபபிளி அது வந்து ஒரு அறுபது கிராம் இல்லை நூறு கிராம் வச்சாலே போதும்.
வியாபாரம்.
நூறு கிராமுக்கு மேல நம்ம சாதாரண ஒரு ஏழை வீட்டு எங்க சார் இருக்கும், இல்லை மிடில் கிளாஸ்ல வச்சுக்கோங்களேன், நூறு கிராம் தங்கம் அடமானம் வைக்கிற அளவுக்கு, அதாவது நீங்க வந்து யாருமே நம்ம இதுல பாத்தீங்கன்னா தாலியை வந்து அடகு வச்சு வாங்குறது வந்து ரொம்ப ரேர்.
ம்.
ஸோ அதை மீறி தா தாலி தேவைனா மீறி உங்கள்கிட்ட வந்து நூறு கிராம் இருக்குன்னா வந்து பெரிய ஆளாக தான் இருப்பாங்க. ஸோ அதனால ஒரு நூறு கிராமா இரநூறு கிராமா வச்சுக்கலாம். ஓகே, ஆர்பிஐ வந்து ஒரு கிலோன்னு கொடுத்துருக்குறாங்க. அது வந்து போக போக எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ரெண்டாவது இதுல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து உடனே எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து திருப்பி நீங்க வந்து கடனை அடைச்சிட்டு தான் திருப்பி வந்து இந்த கடனை வாங்கணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு ஒரு இன்டர்பிரேஷனா கொடுத்துருக்குறாங்க இருக்கு.
ஆ. அப்படி ஒரு செய்தி இன்டர்பிரட். ஆ.
ஆமா, அது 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 ஒரு கிளாரிபிகேஷன் கொடுத்துருவோம். அதாவது இந்த சர்க்குலர்ல அந்த சர்க்குலர் கைடன்ஸ் நோட்ல சர்க்குலர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பதினொன்றாம் நம்பர் பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து டேர்ம் லோனா வாங்குறீங்கன்னா, டேர்ம் ஆர் டேர்ம் லோன்ன்றது என்ன பார்த்தீங்கன்னா, மாசம் மாசம் நான் அடைக்கிறேன் அப்படின்றத டேர்ம், ஒவ்வொரு டேர்மா ஒவ்வொரு மாதமா நான் பன்னெண்டு மாசம் எனக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, நீங்க மாதா மாதம் நீங்க அந்த கடனை அடைச்சிட்டீங்க அப்படின்னா இந்த இது வந்து பொருந்தாது உங்களுக்கு.
ஆ. ம். ம். ம்.
நீங்க திருப்பி அடைக்கணும்னு அவசியம் இல்லைன்னா பன்னெண்டு மாசம் நீங்க அடைச்சிடுவீங்க. அடைக்க முடியாத பட்சத்துல அட்லீஸ்ட் நீங்க வந்து வட்டியை வந்து கட்ட கட்டியிருக்கணும்.
ம்.
அதுல வட்டியை கட்டணும்.
ம்.
ஏன்னா வந்து வட்டியை நீங்க வந்து வட்டியோ அசலையோ ஒரு தொண்ணூறு நாட்களுக்கு மேல கட்டாம இருந்துட்டீங்கன்னா அது வந்து சப்ஸ்டாண்டர்ட் அசட்.
அந்த என்பிஏ நாம்ஸ் படி அந்த நான் பர்ஃபார்மிங் அசட்ஸ்னு பேங்கிங்ல ஒரு இது வச்சிருக்காங்க இல்லையா, அதுபடி அதை வந்து சப்ஸ்டாண்டர்ட் அசட்டா மாறிடும்.
ஆ. ம்.
தென் வந்து பேங்க் வந்து அதற்குண்டான நிறைய ப்ரொவிஷன்ஸ், அந்த கடன் வரா கடனாக மாறுவதற்கான ப்ராபபிலிட்டி நிறைய இருக்கு, சாத்தியம் நிறைய இருக்கு.
ம். ம்.
அதனால அதுக்கு வந்து ஒதுக்கீடு பண்ணுவாங்க பிஎன்எல்ல இருந்து.
ம்.
ஸோ அந்த மாதிரியான லோன்களுக்கு டேர்ம் லோன் சொல்றதுக்கு வந்து நீங்க வட்டியை மட்டும் அடைச்சிருங்க முதல்ல.
ம்.
புல்லட் ரீபேமெண்ட் சொல்லுவாங்க. அதாவது நான் இப்போ கடனை வாங்கிட்டேன், டேர்ம் லோன் ஆனாங்க எனக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் கடன் கொடுத்துருங்க, ஒரு வருஷம் கழிச்சு நான் அடைக்க போறேன் அப்படின்ற போது அந்த ஒரு வருஷம் கழிச்சு அடைக்கிறீங்க பாத்தீங்களா, அப்ப நீங்க மினிமம் குறைஞ்சபட்சம் வட்டியாவது நீங்க கட்டணும். அப்பதான் அந்த லோனை வந்து ரெனியூவல் பண்ணப்படும்.
ஓகே.
ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஒரு பத்து சதவீத வட்டி வச்சுக்கோங்களேன்.
ஓகே. ம்.
முதல் வருஷம் நான் கட்டலைங்க, முதல் வருஷம் கட்டலை அப்படின்ற போது அது வந்து இரண்டாவது ப்ராபபிலிட்டி என்ன நினைப்பாங்கன்னா, நீங்க டிஃபால்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வருஷமும் டிஃபால்ட் தான் பண்ணுவீங்கன்ற எதிர்பார்ப்புல பண்ணீங்கன்னா இருபது சதவீதம் உங்களுக்கு வந்து நீங்க வட்டி கட்டியிருக்கணும்.
ஓகே. ம். ம். ம்.
ஸோ எழுபத்தி அஞ்சு உங்களுக்கு லோன் கொடுத்துருக்குறோம், எழுபத்தஞ்சு percentage of the market value gold கொடுத்தாச்சு.
ம்.
இருபது சதவீதம் நீங்க வட்டி கட்டலை அப்படின்னா நூறு சதவிகிதமே அந்த தங்க நகைக்கும் உங்க லோனுக்கு வந்து ஈக்குவல் ஆயிடுச்சுன்னு போது தங்கம் மூழ்கிவிடும் அபாயம் இருக்கிறது.
ஓ.
இவங்க நோக்கம் என்னன்னா, வங்கிகளோட நோக்கம் என்னன்னா, உங்கள்கிட்ட தங்கத்தை வாங்கி அதை வித்து பிசினஸ் பண்ணணும் கிடையாது. அந்த தங்கத்தின் மூலமாக உங்களுக்கு நகை நகை கடனை கொடுத்து அதன் மூலம் நீங்க வந்து உங்களோட எமர்ஜென்சியை மீட்டெடுத்து திருப்பி அந்த நகையை மீட்டெடுத்து சந்தோஷமா இருக்கணும்ன்றதுக்கு தான் அவங்களோட நோக்கமே.
ம். ம்.
அதனாலதான் நான் சொல்றேன்னா, அட்லீஸ்ட் நீங்க வந்து வட்டியை மட்டும் கட்டுங்க, கட்டிட்டு அந்த புல்லட் ரீபேமெண்ட் இருக்கு இல்லையா, அது அடுத்த வருஷம் ஒரு வருஷம் வருஷம் கட்டுவாங்க. புல்லட் ரீபேமெண்ட் அது அது மாதிரியான கணக்கு. ஸோ ஒரு வருஷம் தான் கட்டுவோம், அடுத்த வருஷம் கட்டுவோம், அது மாதிரி.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது புல்லட் ரீபேமெண்ட் புல்லட் ஸ்கீம்ல எடுத்துட்டீங்கன்னா வருஷா வருஷம் இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் கட்டிடுங்க அப்படின்றாங்க. இது மக்களுக்கு சாதகமான ஒரு பாலிசியை தான் நம்ம பார்க்கிறோம். அதாவது சில பேருக்கு பணமுடை இருக்கும், அதனால அவங்க கட்ட முடியாம இருக்கலாமே தவிர மற்றபடி பொதுவாக வந்து நம்ம கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா கடனை அடைப்பதற்குண்டான முயற்சி எடுக்கிறாங்க.
ம்.
இந்த ரூல்ஸ் மூலமாக என்ன ஆகுதுன்னா, அந்த முயற்சியை வந்து இன்னும் தீவிரப்படுத்துவதற்கு நம்மளை ஊக்கப்படுத்துற மாதிரியான ஒரு ஊக்கப்படுத்தும் ஒரு மருந்தாக நம்ம இதை பார்க்கணுமே தவிர இது வந்து ஒரு தடைக்கல்லா பார்க்க கூடாதுன்றது என்னோட பார்வை.
ஸோ வாங்கிய லோனுக்கு மந்த்லி வந்து இன்ட்ரெஸ்ட் சரியாக பே பண்ணியிருந்தா வருஷம் முடிஞ்ச உடனே அது ரெனியூவல் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பிரச்சனையும் இல்லை, இந்த பிரச்சனையும் இல்லை.
சரி சரி. இப்ப அதே போல இப்ப இந்த ரூல்ல ஒரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நான் சப்போஸ் எனக்கு ஒரு பணம் ஒரு பக்கத்துலேருந்து வந்துருச்சு, வாங்கிய லோனை நான் இமீடியட்டா அதை அடைச்சி கடை அந்த நகையை எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப, இப்ப நான் ஒரு ஒன்ஸ் நான் பே பண்ணிட்டேன்னா உடனே கொடுக்கறது தான் அந்த பேங்க்குடைய வேலையாக இருக்கும்.
ஆ
ஏன்னா சேஃப்டி லாக்கர்ல வச்சிருக்க போறாங்க, உடனே கொடுங்க. ஏழு நாள் வரைக்கும் எக்ஸ்டென்ஷன் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? அப்படி இல்லைன்னா அந்த ஏழு நாட்கள்ல நீங்க கொடுக்கலன்னா ஒவ்வொரு நாளுக்கும் ஐயாயிரம் ரூபாய் நீங்க வந்து வாடிக்கையாளருக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அது புரியுது. ஆனா அந்த ஏழு நாள் எக்ஸ்டென்ஷன்ங்கிறது ஏன் அப்படிங்கிறது?
இல்ல சார், அதுல என்னன்னா, அதாவது உங்க நகை வந்து பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு ஒரு பெட்டகத்துல இருக்கும்.
ம்.
அதாவது எல்லா வங்கிகள்லயும் இல்ல எல்லா என்பிஎஃப்சிலையும் பாத்தீங்கன்னா ஒரு சேஃப் லாக்கர் லாக்கர் ஃபெசிலிட்டி வேணும் இல்லைங்களா?
ம். வங்கிக்கும் அந்த லாக்கர் ஃபெசிலிட்டி இருக்காது. ஆ, ஆ.
இப்போ கடன் கொடுக்குறாங்கன்னா அவன்கிட்ட இப்போ நீங்க ஒரு தனிநபரே ஒரு கிலோ வரைக்கும் வந்து அடமானம் வச்சு கடனை வாங்கிக்கலாம்னு சொல்ற போது ஒரு இருநூறு பேர் வாங்குறான்னு வச்சுக்கோங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
இருநூறு கிலோ தங்கத்தை வந்து நீங்க எப்படி ஒரு சாதாரண ஒரு இடத்துல வந்து பாதுகாப்பு பெட்டகம் இருந்தாலும் எப்படி அங்க வைக்க முடியும் இல்லைங்களா?
ம். ம். ம்.
நம்ம உங்களுக்கு தெரியும், இங்க இங்க இருக்கிற சட்டம் ஒழுங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு இல்லைங்களா?
ம்.
அப்படி இருக்கும்போது அதை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சென்ட்ரலைஸ்ட் லாக்கர் மோர் ப்ரொடெக்டட் இடத்துல வைப்பாங்க பெரிய பெரிய வங்கிகள்.
ம். ம்.
அப்போ அதை வந்து மீட்பதற்கான எடுத்துக்கொண்டு வருவதற்கான ஒரு புரோட்டோகால் இருக்கும்.
இந்த ப்ராசஸிங் ஆ புரோட்டோகால்.
முதல்ல இந்த பேங்க் மேனேஜர் வந்து இவரை ப்ராசஸிங் இருக்கு. இந்த இந்த பேங்க் மேனேஜர் வந்து இங்க அடைச்சிட்டாங்க, ஸோ இந்த நகையை வந்து இன்னாரோட நகை இந்த நம் சீரியல் நம்பர்ல தான் இருக்கு, இதை வந்து நீங்க எனக்கு எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஹெட் ஆஃபீஸ்க்கு ரெக்வெஸ்ட் பண்ணுவார்.
ம்.
ஸோ ஹெட் ஆஃபீஸ்க்கு ரெக்வெஸ்ட் பண்ணும்போது அங்க உள்ள ஆடிட்ல உள்ள மேனேஜர்ஸ்லாம் பார்த்துட்டு எல்லாத்தையும் தரவுகளாக எடுத்துட்டு தென் லாக்கை ஓப்பன் பண்ணி திருப்பி கொடுப்பாங்க. ஸோ இதுல டிரான்சிட் டைம் சொல்றது மேக்ஸிமம் செவன் டேஸ், சரிங்களா?
ம்.
ஸோ இதுல டிரான்சிட் டைம் இருக்கும். இதுல வந்து செக் அண்ட் கரெக்டான நகையை தான் கொடுக்குறாங்களா இல்லை ஆய்வு பண்ணணும், அதற்காக சொல்லியிருக்காங்களே தவிர மற்றபடி இதுல வேற எந்த இதுவுமே இல்லை. அதை மீறி போனா உங்களுக்கு வந்து பெனால்ட்டி ஐயாயிரம் ரூபாய் வந்து அங்க வசூலித்து அதற்குண்டான நஷ்ட ஈடா வந்து அந்த கஸ்டமருக்கு கொடுக்க போறாங்க அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பேங்க் மேல வந்து ஒரு சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சியா பாக்குறேன்.
ம்.
இந்த ஏழு நாள்ன்றது மேபி இன்னும் போக போக ஒரு மூணு நாளா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
முயற்சி.
ஆனா சரி நம்ம சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமெல்லாம் இருக்கு அப்படின்ற போது கண்டிப்பாக பேங்க் ஹாலிடேஸ்லாம் இருக்கு.
ம்.
அதை கருத்தில் கொண்டுதான் அந்த ஏழு நாள்னு வச்சிருக்காங்க.
கவர்மெண்ட் ஹாலிடேஸ்.
யா யா யா
ஆ. இப்ப எனக்கு கடைசியாக இதுல நான் உங்கள்ட்ட கேட்க வேண்டியது, இப்ப நாளைக்கு ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவர் ஒருத்தர் லோன் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, அவர் என்னென்னலாம் செய்யணும்? அவருக்கு பெரிய அளவு பிரச்சனை இல்லாமல் அவர் ஈஸியா வாங்குறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு வழிகாட்டலா நீங்க சொல்லணும். இப்ப இவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு, பேசாம இந்த கவர்மெண்ட் இதுக்கு போறதுக்கு முதல்ல நான் ஒரு பான் புரோக்கர்ட்ட வாங்கிடுவேன், பக்கத்துல இருக்கிற சேட்டு கடையில வாங்கிடுவேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய அட்வைஸ் ரெண்டுக்கும் சேர்த்து சொல்லுங்க.
சார், அதாவது பான் புரோக்கருக்கும் பேங்க்குக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, முதல்ல இந்த வட்டி இருபத்தஞ்சு சதவீதம் எனிவேர் பிட்வீன் இருபத்தஞ்சுல இருந்து ரெண்டு வட்டில இருந்து மூணு வட்டி இந்த பான் புரோக்கர் சார்ஜ் பண்றாங்க, சரிங்களா? உடனடியா நமக்கு கிடைச்சா கூட அதுதான் வந்து நமக்கு நமக்கு இன்னைக்கு தெரியாது, நமக்கு ஒரு வருஷம் கழிச்சு பார்க்கும்போது நம்மளால அந்த கடனை அடைக்க முடியல அப்படின்னா வட்டியும் பிரின்சிபலும் சேர்த்து நம்ம நகையை மூழ்கடித்து விடும்.
ம். ம். வட்டி குட்டி போடும்போது தான் தெரியும். ம்.
ஓகே, அது வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இதே வந்து நம்ம சாதாரண நம்ம வந்து நம்ம வங்கியில வாங்கின பொதுத்துறை வங்கியிலையோ தனியார் வங்கியிலையோ வாங்கினா எட்டுல இருந்து பத்து சதவிகிதம் தான் வட்டி. கிட்டத்தட்ட பதினஞ்சு சதவிகிதம் நமக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்க கடன் வாங்குறீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நமக்கு சேவிங். அது நம்ம மனசுல இருக்கணும். அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சேவிங் நமக்கு வேணும் அப்படின்ற போது அதற்கான ஒரு சிறிய முயற்சி என்ன அப்படின்னா, இந்த நகை வாங்கினதோட ரசீதை பத்திரமா வச்சுக்கணும். வாங்கின பத்திரமா வச்சுக்கணும்னா நம்ம இப்ப எல்லாமே டிஜிட்டல் ஃபெசிலிட்டி இருக்கிறதுனால நம்ம வந்து அதை இமெயில் மூலமா சேவ் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்ல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அது என்ன எப்ப கேட்டாலும் நம்ம அதை காமிச்சிடலாம் அவங்களுக்கு. இன்னொன்னு, அதை வந்து த- அதனோட தரத்தை நம்ம நகை வாங்குறோம் அப்படின்னா அந்த தர சான்றிதழை சேர்த்துவாங்க, ஹால்மார்க் சர்டிபிகேட்.
இப்ப பரம்பரை நகை
ஆ
பரம்பரை நகையா இருந்ததுன்னா அபிடவிட் மாதிரி ஏதாவது போட்டு சைன் வாங்கி வச்சுக்கணுமா?
அபிட அபிடவிட் மாதிரி போட்டு அபிடவிட் அபிடவிட் மாதிரி போட்டு செல்ஃப் டெக்ளரேஷன் போட்டு வாங்கி வச்சுக்கிட்டா வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஒரு தடவை தான் பண்ணணும். ஒரு தடவை பண்ணி வச்சுட்டா எப்ப எனக்கு நமக்கு எமர்ஜென்சி ஏற்பட்டாலும் அந்த ரெண்டு டாக்குமெண்ட் தான், ஒன்னு பியூரிட்டிக்கு, இன்னொன்னு ஓனர்ஷிப்புக்கு.
ம்.
என் நகை யாரோ திருடி போயிட்டு இன்னொருத்தவர் கடையில வச்சுட்டான்னா நமக்கு நகையும் போச்சு, அந்த அந்த பணமும் திரும்பி நமக்கு வராது இல்லைங்களா? ஸோ பணமும் அவன் எடுத்துன்னு போயிடுவான், நகையும் போச்சு. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இத மாதிரியான திருட்டுகளை தடுப்பதற்காகவும் திருட்டு நகைகள் மூலமாக அடகு வைத்து அந்த அடகு சந்தை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் கோடி இருக்குன்றாங்க இல்லையா, அதெல்லாம் குறைக்கணும். அந்த அஞ்சு லட்சம் கோடின்றது இங்க ஒரு லட்சம் கோடி தான் இருக்கு. அரசாங்கம் கொடுக்கின்ற கடன் ஒரு லட்சம் கோடி தான் இருக்கு. இதுதான் வந்து மக்களுக்கு வந்து பயனளிக்க வேண்டும் என்றதுக்காக இந்த ரூல்ஸை ஃப்ரேம் பண்ணிட்டு கொண்டு வந்திருக்கிறாங்க. முழுவதுமாக இது ஆர்கனைஸ்டு செக்டாருக்குள்ள வர வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் இந்த பாலிசி கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த ஓனர்ஷிப் சர்டிபிகேட் வச்சுக்கணும், அந்த தர சான்றிதழ் வச்சிருந்தாங்கன்னா I think loan வாங்குறதுன்றது கண்டிப்பாக எப்பவும் போல இப்போ பப்ளிக் செக்டர் பேங்க்ல கொஞ்சம் ஓரளவுக்கு is out பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. தங்க நகைக்கு கண்டிப்பாக நிறைய என்பிஎஃப்சி பேங்க்ஸ் இருக்காங்க, அதாவது தனியார் நிதி நிறுவனங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து நல்லா வெகு சுலபமாக உடனே கொடுக்குறாங்க, சேட்டு கடை மாதிரியே கொடுக்குறாங்க, அவங்க உடனே கொடுக்குறாங்க. ஸோ அதனால அங்க anywhere between eight to ten percentage இன்ட்ரெஸ்ட்டை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும்ன்றது நம்பிக்கை.
ஆ, நீங்க வந்து இது ஆரம்ப கட்ட சில சிக்கல்கள் இருக்கும், போக போக இது எளிதாகிவிடும். அதே நேரத்துல நமக்கு வந்து இந்த இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறதுல பார்த்தா ஆஹ், அந்த வாடிக்கையாளர்களுக்கு ஒரு பாதுகாப்பானது, ப்ளஸ் அந்த இன்ட்ரெஸ்ட் குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. பட் போக போக நீ இது வந்து ஒரு வரைவு தான், இன்னும் அதை ஃபைனலைஸ் பண்ணி வரும் பொழுது என்னென்ன வருது. அதே நேரத்துல இது பொலிட்டிக்கலும் இல்லாமல் இருக்க போறதில்லை. அங்கங்க இருக்கக்கூடிய அஹ், மாநிலங்கள்ல ஆளும் கட்சியோ எதிர்கட்சியோ ஏதோ ஒரு அழுத்தம் சொல்லப்படுகிறது. அதை வைத்து இன்னும் இதுல என்ன மாற்றம் கொண்டு வரப்போகிறார்கள் என்று பார்ப்போம். இந்த ஆரம்ப கட்ட அந்த வரைவு குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.